நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே இடத்துலேருந்து மொத்தமாக நான்கு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பல்லுங்க. இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட என்ன வந்து ஒரு பன்னெண்டு நாள், அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மடி கம்மியாக இருந்தாலும் இது ரெண்டாவது ஈத்து மாடுங்கிறதுனால டக்குன்னு வந்து மடி எடுத்துரும் அப்படின்ற மாதிரி தாங்க மாட்டோட உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தலைச்சம் ஈத்தில் ஆறு ப்ளஸ் அஞ்சு ஒரு நாள் கறவையாக பதினோரு லிட்டர் கறவை வந்து கறந்தது மாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ரெண்டாவது ஈத்துங்கிற பட்சத்துக்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு லிட்டராக சேர்ந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் வந்து டக்குன்னு மடி எடுத்துரும். நல்ல காம்போலத்தோட நல்ல கலரில் சூப்பர் கிடாரியாக இருக்குது. நான்கு பல்லில் இரண்டாவது ஈத்துக்கு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் விலை சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொன்னாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அவங்க இடத்துல தொடர்பு கொண்டு பேசுங்க. நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாராளமாக வாங்கிக்கோங்க. சுழி சுத்தம் கரெக்டான கிடாரி. மேற்படி ஏதாவது சந்தேகம் அப்படின்னாலும் அவங்க இடத்துல கூப்பிட்டு பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவதாக இன்னொரு மாட்டை பற்றின பதிவு பார்த்துடலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்சியில் சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறு பல்லாக இருந்து கடப்பல்லுக்கு இப்போ தான் தள்ளியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடப்பல்லு முளைச்சிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்குங்க, அதாவது போன தலைச்சயத்திலேயே ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறந்த மாடு. இந்த இரண்டாவது ஈத்துலேயும் கண்டிப்பாக ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வந்து கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட்டு எட்டு நாள் ஆகுது. அருமையான ஒரு கிடாரி கன்று பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்றுக்கு மாட்டுக்கு இரண்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எட்டு நாள் ஆகுது. ரெண்டு வேளைக்கு சேர்த்து பதினோரு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டுருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதாவது ஜெர்சி சிந்து கிராஸ் மாடுங்க. இப்போ தான் கடப்பல் முளைக்குது. இரண்டாவது ஈத்து மாடு பதிமூணு லிட்டர் கறவை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. கன்று போட்டு எட்டு நாள் ஆகுது. கிடாரி கன்றோடு இருக்குது. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா புதுவாய் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து. கன்று போட்டு ஒரு ஆறு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டுருக்குறாங்க. இந்த மாட்டோட கன்றை பொறுத்த வரைக்குங்க காளை கன்று வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்குறாங்க.
இப்போதைக்கு கன்று போட்டு ஆறு நாள் தான் ஆகுது. காலையில் அஞ்சு லிட்டரும் சாயந்தரம் நாலு லிட்டரும் ஒன்பது லிட்டர் கறவை வந்து கறந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்குறாங்க. போன ஈத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ரெண்டாவது ஈத்தில் பதிமூணு லிட்டர் கறவை கறந்த மாடு. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் போன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதிமூணு லிட்டர் கறவை வந்து தாராளமாக இந்த மூன்றாவது ஈத்துலேயும் கறக்கும், அதுக்கு குறையில்லாத வரும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. குணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னாங்க சொல்லியிருக்கிறாங்க. கன்று மாடு இரண்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னாலுமே அதுலேருந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணியே கொடுத்துட்றோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது ஈத்து மாடு காளை கன்று போட்டிருக்கு. ஆறு நாள் மட்டுமே ஆகுது கன்று போட்டு. கன்று மாடு ரெண்டும் சுழி சுத்தம். நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. நான்காவதாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினை மாட்டோட விற்பனை பதிவுங்க. இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க புதுவாயாக இருக்குது. மாடு மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேய்ச்சலில் இருந்த மாடு, ஹெச்எப் கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு மேனி மட்டும் கொஞ்சம் வந்து ஷைனிங் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போன ரெண்டாவது ஈத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடு வந்து பதினெட்டு லிட்டர் கறவை வந்து கறந்த மாடு. இந்த ஈத்துக்கும் அந்த அளவுக்கு கறக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் கம்மியாகவே ஒரு பதினாறு லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கன்று போட ஒரு வாரம் வரைக்கும் நான் டைம் பிடிக்கும், ரொம்ப சூப்பராக மடி பண்ணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் விலை சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எம் புதுப்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கூப்பிட்டு பேசிட்டு நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாட்டோட எல்லா டீட்டெயிலுமே மாட்டோட உரிமையாளர் சொல்கிறதா நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் எதாக இருந்தாலும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. என்னால் ஏற்படக்கூடிய லாபமோ நஷ்டமோ எந்த விதத்திலும் channel பொறுப்பேற்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நம்மளோட சேனலில் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட யூடியூப் channel நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.